பாயாசம் இருப்பா, கொஞ்சம் அடுப்பு ஆபத்து போன. இந்த தாய்மார்களை ஏன் சொல்றேன்னா, ஆண்களை விட பெண்கள் சிறந்தவர்கள் ஏன் சொல்றேன்? நம்ம ஆயிரத்தெட்டு ஊர் போலாம், ஆயிரத்தெட்டு குட்டியை சோறு தாண்டலாம். ஆனால் நம்ம வீட்டையும் குழந்தையும் நம்மளையும் பத்திரமாக பார்த்துக் கொள்வது இந்த தாய்மாரை தவிர யாருமே கிடையாது. அதுக்குதான் அதே மாதிரி அதுக்குதான் நம்மளை வந்து சித்திரவதை செய்யறது. அதுக்குதான் புருஷன் வேலைக்கு போனவொடனே கண்ட வேட்ட லோனை வாங்கி வச்சிரு, லோனுக்காரன் வந்தவொடனே பூரா பேரும் சீமக்கரை தூர்ல போய் படுத்துரு. லோன் என்று கடன் பட்டவன் நிம்மதியா வாழ முடியாது. மூணு வேளை கஞ்சி குடிச்சாலும் நிம்மதியா கஞ்சி குடிக்கணும். இந்த உலகத்திலே ஒரு மனிதனுக்கு இரண்டு மட்டும் இருக்கக்கூடாது. ஒண்ணு கடை இருக்கக்கூடாது, உடம்புல நோய் இருக்கக்கூடாது. இந்த ரெண்டு இல்லைன்னா நீதாயா புனிதமான பிறப்பிலே புனித தமிழ் குடிமகன். MKR பயலுக கொடூரம், எதுவுமே லேசா விட மாட்டாங்க, கொடூரம் தான். கட் அவுட் அடிக்கிறது அப்படித்தான் அடிக்கிறாங்க. அப்ப எல்லாம் கட் அவுட் வைப்பாங்க, வால் போஸ்ட் வைப்பாங்க. அனைவரும் வாருங்கள், மணமக்களை வார்த்தி விட்டு உங்கள் பொன்னான ஆசீர்வாதத்தை செய்துவிட்டு போங்கள். விழாவிற்கு வருகை தந்த அத்தனை பேர் பாதங்களுக்கு நன்றி. இப்படி பேனர்கள் வச்சாங்க. யாரு? எங்க பெரிய பெண் சித்தப்பன் அப்படி வச்சாங்க. என் தம்பியை ஊரா கட்ட விட்டு வச்சான்னா அந்த ஊர்ல எவனும் கஞ்சி குடிக்க மாட்டேன். கட்ட ஓட்டுல வாசம் எழுதியிருக்காங்க, பாத்துட்டீங்களடா பொத்திட்டு போங்கடா. அந்த ஊருக்கு எவனாவது பொண்ணு கொடுப்பானா? அஞ்சாவது படிக்கிற பயில ஊரும் சேர்ந்து கட்ட விட்டு அடிச்சிருக்கேன். ரொம்ப பார்க்காதீங்க, கூச்சமா இருக்கு. இது கட்ட விட்டா? ஒரு ஊர்ல நான் சொன்ன டைலாக்கை வச்சு அடிச்சிட்டாங்க. இன்று இரவு கப்ளிங் ஓசு இணைய நேரம், மணமக்கள் பதினோரு மணி ஃபர்ஸ்ட் நைட் கொலையாத்த. எந்த ஒரு வாசகமா இருந்தாலும், நாடக கலையா இருந்தாலும், சினிமா துறையா இருந்தாலும், எந்த கலையா இருந்தாலும் கலை கண்ணோட்டத்தோடு பார்த்துவிட்டு உங்கள் பணியை மட்டும் தொடர்ந்து செய்யுங்கள். எல்லாமே ஒரு பொழுதுபோக்கு அம்சம் தான். எல்லாத்துலயும் நீங்க கிறுக்கா இருக்கக்கூடாது. கிறுக்கா இருந்தீங்கன்னா வீட்டிலேயே படுத்து கிடக்க வேண்டியது. என் தம்பிகளை சொல்றேன், டேய் இந்த கணேஜ் கோயில வச்சா சுறுசுறுன்னு சொல்லுது. பூலிப்பு, பூலிப்புக்கு ஒரு பேர் வச்சிருக்காங்க, பேம்பஸ். பூலிப்புக்கு பேரு பேம்பஸ். அதே மாதிரி சின்ன டீனா டீ கடையில உள்ளதான், பெரிய டீனா பன்னெண்டு மணி டீயா. ஒரு ஆள் கேட்கும் போதே கேட்கறாங்க, ஏன் மச்சான் சின்ன டீ சாப்பிடலாம் பெரிய டீ சாப்பிடலாம்? சின்ன டீ சாப்பிட்டானா வீட்டுக்கு சிம்படுங்காம போயிருவேன். பெரிய டீ சாப்பிட்டான்னா பத்து நாளைக்கு அங்கனே படுத்து கிடப்பேன், முண்டை மாத்தேன். இந்த தாய்மார்ல பூரா தண்ணி அடிக்க ஆரம்பிச்சுட்டா நம்ம நிலைமையை யோசிச்சு பாருங்க, எல்லாரும் யோசிச்சு பாருங்களேன். நம்ம நிறைய போதையில போயிட்டு கையிலே தூக்கிட்டு என்னடி உங்க அம்மா, அது ஏற்கனவே ஒரு ஆப்பை சாப்பிட்டு என்னடா உங்க ஓத்தா அப்படின்னா நம்ம புள்ள என்ன லட்சணத்துல இருக்கணும். ஆனா நான் வெளிநாடுலாம் போயிருக்கேன். வெளிநாடு போகும்போது அங்கே வெளிநாட்டில் உள்ள ஆண்கள் கட்டின மனைவிக்கு மதுபானத்தை ஊத்தி கொடுப்பார்கள், வாயிலே சீரட்டை வச்சு பத்த வச்சு விடுவேன். ஆனா என் வீர தமிழச்சிகள் அப்படி கிடையாது. அதுக மாதிரி கண்ணியமிக்க தமிழச்சி எந்த நாட்டிலையும் நம்ம பார்க்க முடியாது. என் தமிழச்சி காகான்னு கத்துறேன்னா வீட்டுல புழக்க அடி வாங்குறேன்னு அர்த்தம்.
பொண்டாட்டிக்கிட்ட நானா அடி வாங்கியிருக்கேன்னு சொல்றாள்லாம் கை தூக்குங்க. அதுக்கு நீ நாண்டுக்கு சாகலாம். அப்படி வாப்பா விழா கமிட்டி, விழா கமிட்டி இந்த தம்பிட்ட கொடு. விழா கமிட்டி வாங்கி கொடுங்கப்பா. கிட்டத்தட்ட இரநூறு கிலோமீட்டர் வந்திருக்கேன். என் டிரைவர் வேற டிராக்டர் ஓட்டினவன். நேரம் பிஞ்சக்காட்டில் பதினாறு ரவுண்ட் அடிச்சுக்கிட்டு இருப்பேன், ரெட்டை கலப்பையை போட்டுக்கிட்டு. இவங்களை பாதுகாக்க ஒரு ஆள் வேணும். என்னைய பாதுகாக்க ஆள் கூட்டு வந்தா இவங்களை கண்காணிக்க வேண்டியது. என் சிசிஎம் உள்ள உள்ள போய் பாரு, ஆனந்தராஜ் வீடியோ கால் பேசிக்கிட்டு இருப்பாரு, மாமா வர்றதுக்குள்ள பேசு. இவங்களை என்ன கண்டுபிடிக்கிறேன்னா அன்னைக்கு கொலையாத்துட்டேன். ஒரு பாட்டு பாடுவோமா? பம்பா நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம். பம்பா நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம்.
ஏ பம்ப நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மன்னர் வந்த நேரம்.
பம்பா நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம்.
ஏ ஓரம்
இருமுடிய தலையும் வந்தான் சாமி, அதை இறக்கி வைக்க நல்ல வழி காமி.
ஆமா
இருமுடிய தலையும் வந்தான் சாமி,
இருமுடிய அத இறக்கி வைக்க நல்ல வழி காமி.
பம்பா நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம்.
ஓரம்
ஐயப்பா மாலையெல்லாம் போட்டுக்கிட்டோம் வாரம்,
நாங்க மாலைகளை போட்டுக்கிட்டு வாரோம்.
மாலையெல்லாம் போட்டுக்கிட்டோம் வாரம். சபரிமலை மணிகண்டன பார்க்கத்தான போறோம்.
நாங்க மாலைகளை போட்டுக்கிட்டு வாரோம். சபரிமலை மணிகண்டன பக்கத்தானே போறோம்.
பம்பா நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம். ஐயப்பா கொல்லிமலை ராலிமலை விறகு மலை அஞ்சு மலை.
ஒரு வெள்ளி மலை ராலி மலை விறகு மலை அஞ்சு மலை.
கொல்லிமலை என் ராலிமலை என் விறகு மலை என் அஞ்சு மலை.
புள்ளி மலை ஏ ராலி மலை ஏ விறகு மலை ஏ அஞ்சு மலை.
அஞ்சு மலை பாருங்க அந்த ஐயப்பனை நாடி ஓடுங்க.
ஆமா ஏ அஞ்சு மலை பாருங்க அந்த ஐயப்பனை நாடி ஓடுங்க.
சாமியே சாமி சரணம் சாமியே.
ஐயப்போ ஐயப்ப சரணம் சரணம் ஐயப்பா.
காத்திய ஒன்னாம் தேதி மாலை ஓட்டு.
தமிழ்நாடு மின்சார தொழிலாளர்கள் சமயத்தினர்கள் சிவகங்கை மாவட்ட தலைவர் சார்பாக எஸ் ரகுநாதன் ஐநூத்தி ஒன்று. எத்தனையோ குடும்பத்துக்கு வீட்டுகளுக்கு விளக்கேத்து வைத்து மழையின் வெயிலிலும் பாராமல் இந்த உயிரை பண வைத்து செய்யக்கூடிய வேலைதான் மின்சாரத்துறை. அதில் பணிபுரியக்கூடிய அத்தனை உறவுகளுக்கு நெஞ்சார்ந்த நன்றி, வணக்கம். ஏன்னா மாலை போடணும். காத்திய ஒன்னாம் தேதி ஆனா குளிச்சு விட்டு பத்தியோடு மாலை போட்டாக. முதல்ல சின்ன பிள்ளைய பூரா டிஃபன் பாக்ஸ் தூக்குச்சட்டியை தூக்கிட்டு போகுங்க. சாயந்தரம் நேரம் பஜனை படிச்சு விட்டு சுண்டலும் பொங்கச்சோறும் கொடுப்பாங்க. இப்போ நாலு பேர் தான் பஜனை படிக்கிறேன், நாலு பேர்த்துக்கு சுண்டல் பத்தலைன்னு அடிச்சு காத்த கடிச்சுக்கிறேன். யாரு மாலை போடுறா? காரணம், தீய பழக்கத்தை மறக்க முடியவில்லை. அதனால் தமிழகத்திலே பக்திகள் குறைந்து கொண்டிருக்கிறது. இதே உண்மை. இதுல மாலை ஓடும் போது நிறைய பேர் சொல்றேன், மாலை ஓடும் போது தண்ணி அடிக்கக்கூடாது, மது நோ, லேடிஸ் நோ, கணேஷ் பையில போடலாம், ஃபில்டர் அடிக்கலாம், செய்தி வீடி பத்த வைக்கலாம், அதெல்லாம் சாமி ஏத்துக்குருவார். கணேஷ் பையெல்லாம் போடலாமா? உண்மையோடு ஒரு மனதோடு பக்தியோடு யாரு மாலை போடுறீங்களோ சாமி உங்க வீட்டிலேயே தத்துருவமா நிற்கும். ஆண்களோடு பக்தியிலே சிறந்தவர் யாருன்னா பெண்கள் தான். வாரம் பூரா விரதம், வாரம் பூரா நீ விரதரு, உன் புருஷன் வெள்ளாட்டன் வாங்கட்டும். அப்புறம் ஆம்பளை என்ன பண்ணுவேன்? ஏழு நாள் விரதம் இருந்தா அவன் விதற என்ன பண்ணுவேன்? இல்ல விரதத்தை, ஏ தம்பி இவன் மாலையே விட மாட்டேன், காலி காலி பையில இருப்பேன் போலடா அவன். ஓ ஓகே ப்ரோ. பக்தி என்பது ஒரு அளவு தான், எதா இருந்தாலும் ஒரு அளவு தான். அளவுக்கு மிஞ்சினா அமிர்தம் நஞ்சாய் விடும். ஊரே சாமி கும்பிடும், ஊரே விரதம் இருக்கும். அப்ப எல்லாம் பாட்டைங்க காலத்துல ஒரே ஒரு ஆள் தான் இந்த பெரிய அறுப்புக்கெல்லாம் கச்சை கட்டி ஆடுவார். ஒரே ஒரு கிழவந்தே ஆடுவார். அவருக்கும் பல்லுகள்லாம் கொட்டி போயிருக்கும். அருவா புடிச்சு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அருவாளை புடிச்சுக்கிட்டே இருப்போம். இப்ப அருவாளை ஏறுறவன் உசுர பனைய வச்சுட்டே ஏறணும். அவன் ஏறும் போதே ரெண்டு பேரும் பேசிடுவாங்க, அன்னைக்கு நம்மள்ட்ட வந்து இவன் கட்டிங் வாங்கி தர மாட்டேன்ட்டான் மச்சான், உன் கையை லைட்டா விட மச்சான், கீழே விழுத்தாடி போட்டு மூக்கத்தண்ணில் அடி விடட்டும்ட்டேன். அப்போ ஒரே ஒரு ஆள் ஆடினாரு. ஆடும் போது அத்தனை மக்களும் ஒரே ஒண்ணு கூடி ஆனந்த கண்ணீரை வடிச்சு சாமி கிட்ட கருப்பன்ட்ட கேட்டது ஒரே வரந்தேன், கருப்பா எப்படா மலை இறக்குவ? மேல நிக்கிற சாமியாடி ஒரே வார்த்தை தான் சொல்லுவார், இன்னும் இருபத்தோரு நாள்ல கருப்பேன் முக்காலும் சத்தியமா மலை இறக்குறேன்டா, அப்படி இறக்கன நம்புடா, வலது கை குர்ரா சட்டார்னு அடிப்பார். பத்தொன்பது நாள்லயே மழை வேயும் பூரா அரிச்சுக்கிட்டு போயிடும். இப்ப வீம்புக்கு சாமியார் ஆளாளுக்கு வீட்டுக்கு ரெண்டு பேரும் குதிக்கிறேன், எதுக்கு குதிக்கிறானே தெரியாது. என்னன்னு பாய் பார்த்தா ஆளுமா டோலுமா பாட்டை போட்டுக்கலாம் ஆடுறாங்க.
இப்போ இளவட்ட பையன் சாமியாரம்னு அருவாளை மேல ஏறிக்கிட்டு கிராமத்தார கேட்கிறாங்க, எப்பா கருப்பா மழை எப்ப பெய்யும்? தெரிஞ்சா தானே சொல்லுவேன். அவனை உசுப்பேத்தி விட்டுட்டாங்க, அவனை அருவாளை ஏறிட்டேன். மேல நின்றுக்கிட்டு சாட்டை அப்படி போட்டுக்கிட்டே சொல்லுவேன், மழையா மழை கருப்பன்ட்டிய மழை ஏற்கறியா? அப்புறம் என்ன தாசியார்ட்ட போய் கேட்பாங்க, மழையா மழையான்னு ஒரு மணி நேரம் சொல்லிட்டு அடிச்சு விடியாம பாரு. இன்னும் நூத்தி ஐம்பத்தி மூணு நாள்ல மழை பெய்யும்டா. ஏன்னா அவன் சொன்னது வையாசி, எப்படி புரட்டாசி ஐப்பச்சில பேஞ்சு அடிச்சு விட்டு போயிடுவேன். சாமி என்பது உண்மை. சாமி எப்படி வரும்? குட் கொஸ்டின். நான் சொல்றேன், உங்களுக்குள்ளே சாமி எப்படி தெரியும்னா, உங்களை அறியாமல் கண்ணிலே கண்ணீர் தண்ணி வரும், இந்த முடியெல்லாம் நட்டமா நிற்கும். அப்படி நிற்கின்ற பொழுது அதுதான் சாமி உள்ள இருக்குன்னு அர்த்தம். அப்படி வந்துட்டா நீங்களே ஆடிரு. சாமிகளை கட்டுப்படுத்தினால் இதயத்தை பாதிக்கும். இதான் உண்மை. நீ என்ன அம்பளி கொடுக்குறியா? பிளாக்ல சரக்கு வாங்கிற மாதிரி இருக்கு. மாமன் புடுங்கினார். எனது அன்பு தம்பி காரைக்குடி முகமது ஆசிக் சார்பாக ரூபாய் இருநூத்தி ஒன்று. தம்பி ரொம்ப நன்றி தம்பி. வாங்க தம்பி. எம் கே ஆர் அன்பாலயத்துக்காக யாசிகா ஸ்ரீ லலிதா ஸ்ரீ சார்பாக ரூபாய் இருநூத்தி ஒன்று. நன்றி. ஒரு சாங் பாடிட்டு வேணா மது பழக்கம் அன்றாட வேர்வ சிந்தி ரச்சம் சிந்தி உழைக்கிற காசு மதுவென்ற மோகத்தில குடிச்சு பாக்குறேன். குடிச்சு கொஞ்ச நாளானவனே உடம்பு பாதிச்சவனே சேர்த்து வச்ச சொத்த பூரா விக்க நினைக்கிறேன். அன்றாடு வேர்வ சிந்தி ரத்தம் சிந்தி உழைக்கிற அண்ணன் தம்பிகளா வாரத்துக்கு ஒரு முறை குடிச்சா அது மறந்து வாரம் பூரா நீ குடிச்சிட்டு படுத்தா அந்த ஆசுபத்திரிக்காரவங்களுக்கு அதுதான் பெரிய விருந்து. வேணாம் அது பழக்கம், வேணாம் உன்னை குடி பழக்கம்,
வேணாம் அது பழக்கம், வேணாம் உன்னை குடி பழக்கம்,
வேணாம் அது பழக்கம், வேணாம் உன்னை குடி பழக்கம். வீணா உடம்பு கட்டு குடலு வேகுமே உன் ஆசை மனைவி உள்ள உங்க அப்பையாத்தான் உன்னை நம்பி இருக்கிற ஜீவனெல்லாம் குடினால இன்னைக்கு தமிழ்நாட்டில பல குடும்பம் தெருவில் வாடுதே.
நம்பி இருக்கிற ஜீவனெல்லாம் குடினால தமிழ்நாட்டில பல குடும்பம்
பத்து வயசு புள்ள பள்ளிக்கூடம் போற புள்ள,
ஆமோய் பத்து வயசு புள்ள பள்ளிக்கூடம் போற புள்ள,
பத்து வயசு புள்ள பள்ளிக்கூடம் போற புள்ள, சட்டை கிழிஞ்சு போச்சு வாங்கி தந்தியா, சட்டை கிழிஞ்சு போச்சு வாங்கி தந்தையா, பட்ட டாஸ்மாக் கடை குடிய தானி மறந்தாயா, பட்ட
பட்ட டாஸ்மார்க்கில குடிய தனி மறந்தையா. வேணாம் அது பழக்கம், வேணாம்னு குடி பழக்கம்.
நூறு ரூபாய் இருந்தா ஒரு நாளைக்கு நூறு ரூபாய் இருந்தா அரிசி வாங்கலாம், நீ நூத்தம்பத சேர்த்து வச்சு கோற்று வாங்குற, நீ நூத்தம்
நீ நூத்தம்பத சேர்த்து வச்சு கோட்டை வாங்குற.
நமக்கு.
வேணாம் அது பழக்கம், வேணாம்.